முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். நாங்கள் நான்கு சட்டங்கள் என்கின்ற அந்த சிறுநூலை நாங்கள் சென்ற வாரம் ஆரம்பித்தோம். அதுவும் அகீதா சம்பந்தமான ஷிர்க்கை மனிதர்கள் இந்த ஷிர்க்கு செய்து கொண்டிருக்கின்றவர்கள் அவர்கள் செய்கின்ற அந்த ஷிர்க்கான செயலுக்கு அவர்கள் மத சாயம் அல்லது இஸ்லாத்துடைய சாயம் பூசிக்கொண்டு அந்த ஷிர்க்கான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்கின்ற செயல்களை நியாயப்படுத்துகின்ற தவறான காரணங்களை கூறி இஸ்லாம் முஸ்லீம்கள் என்று சொல்லிக்கொண்டு ஷிர்க்கான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்குரிய மறுப்பு என்ற இந்த சிறுநூலை நாங்கள் பார்த்து வருகின்றோம். எனவே ஷிர்க்கை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே ஒரு முஸ்லிமுக்கு ஒரு முஸ்லிமையும் காபிரையும் பிரிக்கக்கூடிய ஒன்றுதான் ஷிர்கு தௌஹீத். அந்த தௌஹீத் இருந்தால்தான் ஒரு மனிதனுக்கு என்ன செல்லலாம், சொர்க்கம் நுழையலாம். சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர் யார் எல்லாரும் வந்து முவஹிதுகள் தான். அல்லாஹ் ஒருவன், அவன்தான் வணக்கத்துக்கு தகுதியானவன் என்ற அந்த கொள்கையோடு மரணித்தவர்கள் தான் சுவர்க்கம் செல்ல முடியும். அவர் பாவியாக இருப்பாராக இருந்தால் அவர் நரகம் சென்று விட்டு அவர் சுவர்க்கம் வருவார். சுவர்க்கத்துக்கு இறுதியாக வரக்கூடிய ஒரு மனிதன் கூட யாரு? அல்லாஹ். அல்லாஹ் தான் இறைவன் என்று சொன்ன ஒரு மனிதன். அவன் படுபாவியா இருப்பான், ஆனால் அல்லாஹ் என்று அவர் சொன்னார், அல்லாஹ் தான் வணக்க தகுதியானவன் என்ற அந்த கொள்கையோடு மரணித்த ஒரு மனிதன் அவன் தான் என்ன செய்வான், சுவர்க்கத்துக்கு வருவான். அதற்கு பின்னால் நரகம் மூடப்படும். நரகத்திலிருந்து யாரும் சுவர்க்கத்துக்கு வர முடியாது. எனவே நாங்கள் பார்த்தோம், ஷைத்தானுடைய முழு முயற்சி என்ன? ஒரு மனிதனை ஒரு முஷ்ரிக்காக மாற்ற வேண்டும். அவனுக்கு அந்த மனுஷன் இஸ்லாம் என்ற பேர் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, முஸ்லீம் என்று வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு ஷிர்க் எப்படியாவது கொண்டு போய் நுழைச்சிட்டா அவனுக்கு போதும். ஏன்னா அவனுக்கு தெரியும் ஒரு மனிதனை நரகத்துக்கு கொண்டு போறதுக்குரிய வழி அவனுக்கு தெரியும். எனவே ஷைத்தானுடைய முக்கியமான ஒரு சூழ்ச்சி தான் ஒரு முஸ்லீம் இடத்திலே ஷிர்கை நுழைவிப்பது. நாங்கள் பார்க்கின்றோம், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சுருக்கத்திலிருந்து உலகத்துக்கு அவர்கள் இறக்கப்படுகின்றார்கள். அவர்கள் அல்லாஹுடைய ஒரு நபியாக இருக்கின்றார். அவருடைய பரம்பரை அல்லாஹுவை வணங்கக்கூடியவராக இருந்தார்கள். அவர்களிடத்தில் என்ன ஏற்படுகின்றது? ஷிர்கு ஏற்படுகின்றது. அல்லாஹுவை இறைவனாக ஏற்ற ஒரு சமூகம் தான் என்ன செய்கின்றார்கள்? அல்லாஹுக்கு இணை வைக்கின்றார்கள். அதே போன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிறு கூட்டத்தோடு அந்த தூஃபானோட வெள்ளத்திலிருந்து அவர்கள் தப்பி வருகின்றார்கள். எல்லோருமே அவர்களை ஈமான் கொண்ட ஒரு சமூகம் தான். அந்த சமூகமும் என்ன செய்கின்றது?
அதுக்கு பின்னால் ஷிர்கு தோன்றுகின்றது. எனவே அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்படுகின்ற சமூகம், அவர்களும் அல்லாஹுவை இறைவன் என்று ஏற்கக்கூடிய ஒரு சமூகம் தான். அந்த சமூகத்துக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்படுகின்றார்கள். அதை நாங்கள் இன்று முஸ்லீம்கள், ஷிர்கு செய்கின்ற முஸ்லீம்கள் தெரிய வேண்டிய முக்கியமான ஒரு விடயம்தான். அல்லாஹுவை இறைவன் என்று ஏற்ற ஒரு சமூகம், ஒன்றுமே அறியாமல் கல்லையும் மண்ணையும் வணங்கிய ஒரு சமூகத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படவில்லை. எனவே நாங்கள் முதலாவது அடிப்படையிலே நாங்கள் பார்த்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட, நபியாக அனுப்பப்பட்ட அந்த காபிர்கள், மக்கா காபிர்கள், அதே போன்று அரபியர்கள், அவர்கள் அல்லாஹுவை இறைவனாக ஏற்றிருந்தார்கள். அவர்களிடத்தில் உங்களை படைத்தவன் யாரு, இந்த வானம் பூமியை படைத்தவன் யாரு என்று கேட்டால் என்ன சொல்வார்கள்? அல்லாஹ் என்று சொல்வார்கள். ஆனால் அல்லாஹுக்கு என்று சொல்லி தரகர்கள் இருக்கின்றார்கள். இந்த கடவுள்கள் மூலம்தான் அல்லாஹுக்கு நெருங்கலாம். இரண்டாவது அடிப்படை என்ன? அவர்கள் கூறுவார்கள், அந்த கடவுள்களை நாங்கள் வணங்குறது, அந்த கடவுள்கள் வந்து அல்லாஹுக்கு எங்களை நெருக்கக்கூடியவர்கள். இன்னமா தாவுனாகும் வ தவஜ்ஜஹ்னா இலைஹிம் இல்லா தலபில் குர்பத்தி வ ஷஃபாஅ. அந்த கடவுள்களை நாங்கள் வணங்குவதற்குரிய நோக்கம் என்ன? அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தி தருவார். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமுடையவர்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு தரகர்களாக இருப்பார்கள். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக சிபாரிசு செய்வார்கள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் இந்த சிபாரிசு என்ற சொல்லை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே சிபாரிசு என்று சொல்லி ஒன்று இருக்கின்றதா? ஷஃபாஅத், ஷஃபாஅத் என்றால் என்ன? சிபாரிசு. இந்த சிபாரிசு வந்து மிக முக்கியமா ஒரு தேவையான ஒரு விடயமா இருக்கின்றது. இந்த சிபாரிசை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே இந்த சிபாரிசிலே அனுமதிக்கப்பட்ட ஒரு சிபாரிசு இருக்கின்றது. அனுமதிக்கப்பட்ட சிபாரிசு. அதுல அடுத்தது அனுமதிக்கப்படாத சிபாரிசு. அனுமதிக்கப்பட்ட சிபாரிசுனா உலகத்துல நாங்க சிபாரிசு செய்யறோம். அப்படித்தான் ஒருத்தருக்கு நாங்க என்ன செய்யறோம்? ஒரு தொழிலுக்காக வேண்டி அல்லது ஏதோ ஒரு உதவிக்காக வேண்டி நாங்கள் ஒரு இடத்திலே சிபாரிசு செய்கின்றோம். அல்லாஹ்விடத்திலே சிபாரிசை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் வழங்கப்பட்ட ஒரு சிபாரிசு இருக்கின்றது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக இந்த கேள்வி கணக்கை ஆரம்பிக்குமாறு அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்வார்கள். அதே போன்று பல சிபாரிசு இருக்கின்றது. அதே போன்று மலக்குமார்கள், அதே போன்று தூதர்கள், இவர்களுக்கென்று ஒரு சிபாரிசு அல்லாஹ் தாலா வழங்கி இருக்கின்றார். இவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வுடைய நரகத்துக்கு தகுதியாக இருக்கின்ற முவஹிதீன்கள், தௌஹீதை ஏற்றவர்கள், இவர்கள் சுவர்க்கம் நுழையுமாறு அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்வார்கள். இப்படியான சிபாரிசு இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ்வால் அனுமதிக்கப்படாத சிபாரிசு என்ன?
அல்லாஹ்விடத்தில் அனுமதிக்கப்படாத சிபாரிசு என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி ஒருவரை நாங்கள் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யக்கூடியவர் என்று நாங்கள் இந்த உலகத்திலே சில கடவுள்களை வைத்திருக்கின்றார்கள். அந்த சிபாரிசை குறிக்கின்றது. அவர்கள் கூறினார், வயஅபுதூன மின் தூனில்லாஹி மா லா யதுர்ருஹும் வலா யன்ஃபஅஹும் வயகூலூன ஹாஉலாஇ ஷுஃபஆஉனா இன்தல்லாஹ். இந்த மக்கா காபிர்கள் இந்த வழங்குகின்ற சிலைகளை என்ன கூறுகின்றார்கள்? இவர்களை நாங்கள் வழங்குகின்ற நோக்கம் ஒன்றுமில்லை, இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அதே நாங்கள் இன்று முஸ்லிம் சமூகத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அவர்கள் அவுலியாக்களிடத்தில் என்ன செய்கின்றார்கள்? போய் துவா கேட்கின்றார்கள், அவர்களிடத்திலே தொழுகின்றார்கள், அவர்களிடத்திலே மண்டியிடுகின்றார்கள். அவர்களிடத்திலே கேட்டால் என்ன சொல்கின்றார்கள்? இவர்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யும்? எங்களுக்கு சிபாரிசு செய்வார்கள், இவர்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள், இவர்கள் மூலம்தான் எங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே நெருங்கலாம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இவர்களும் மக்கா காவிர்களும் இந்த விஷயத்திலே அவர்கள் ஒத்துமைப்படுகின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு சமூகத்துக்கு, இந்த அனுப்பப்பட்ட சமூகத்தினர்கள் அவர்கள் பலவிதமான ஷிர்க்குகளை செய்த சமூகமாக இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் முஷ்ரிக் என்ற பார்வையிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள் என்ற அந்த உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கா காபிர்களிடத்திலே அந்த சமூகத்தில் அனுப்பப்பட்ட நேரத்திலே அவர்களிடத்திலே பலவிதமான ஷிர்க்குகள் காணப்பட்டன. ஒன்றுதான் அவர்கள் மலக்குமார்களை வணங்குகின்ற ஒரு ஷிர்க்கு காணப்பட்டது. அதே போன்று நபிமார்களை நல்லடியார்களை வணங்குகின்ற ஒரு ஷிர்க்கு காணப்பட்டது. அதே போன்று மரங்களை கற்களை வணங்குகின்ற சிர்க்கு காணப்பட்டது. அதே போன்று சூரியனை வணங்கக்கூடிய நெருப்பை வணங்கக்கூடிய மஜூசிகள் காணப்பட்டார்கள். இவர்கள் அனைவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபிர்கள் இணை வைப்பாளர்கள் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். அவர்களை அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றவர் இருக்கின்றார், இவரை நாங்கள் இவர்களை ஓரமாக்குவோம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கவில்லை. அவர்களிடத்தில் ஷிர்க் இருந்தால் இவர்கள் அனைவரும் முஷ்ரிக்கள் என்ற பார்வையிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். எனவே இன்று முஸ்லிம் என்ற பெயர் சொல்லிக்கொண்டு ஷிர்கு செய்யக்கூடியவர்கள் அனைவரும் முஷ்ரிக்குகள், அவர்கள் இஸ்லாத்திலிருந்து வெளியேறியவர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த விடயத்தை நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக முக்கிய நான்காவது சட்டம் என்னென்று சொன்னால், மக்கா காபிர்கள் அவர்கள் ஷிர்கு வைத்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் துயரம் ஏற்படுகின்ற நேரத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தான் நெருங்குவார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் எல்லா கடவுளை விட்டு போட்டு விட்டு என்ன செய்வார்கள்? யா அல்லாஹ், உன்னை தவிர இந்த சந்தர்ப்பத்தில் உதவி செய்யக்கூடிய வேற யாரும் இல்லைன்னு சொல்லி அந்த மக்கா காபிர்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், அவர்கள் கப்பலிலே செல்லுகின்ற நேரத்திலே அவர்களுக்கு புயல் காற்று அடித்து அவர்கள் அன்ன இன்னென்று அந்த மூழ்குவதற்கு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் அவர்கள் கடவுள்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கக்கூடியவர்கள் அந்த மக்கா காவிர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்று முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அந்த அப்படியான ஒரு இன்னல், ஒரு துன்பம் வருகின்ற நேரத்திலே யாரை அழைப்பார்கள்? அவுலியாக்களுடைய பேரை சொல்லி யா முஹியத்தீன், அதே போன்று இந்த அவுலியாக்களை கூறி அழைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்த முஷ்ரிக்குகளை விடவும் மோசமான முஷ்ரிக்குகள் தான் இன்று முஸ்லீம் என்று பேர் சொல்லிக்கொண்டு ஷிர்கு செய்யக்கூடிய முஸ்லீம்கள் என்ற இந்த நான்காவது அடிப்படையும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த நான்கு அடிப்படையில் சுருக்கம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட சமூகம் அல்லாஹ்வை இறைவன் என்று ஏற்றிருந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்தார்கள். அவர்களுடைய ஷிர்கு எப்படி இருந்துச்சு? அந்த கடவுள்களை வணங்குவார்கள். அவர்களிடத்தில் கேட்கப்பட்டால் சொல்வார்கள், நாங்கள் இவர்களை வணங்குற நோக்கம் வந்து இவங்க அல்லாஹ் கிட்ட எங்களை சிபாரிசு செய்யணும், அல்லாஹ்விடத்தில் எங்களை போய் எங்களுக்கு நெருக்கமானவர்களாக ஆக்க வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட இந்த முஷ்ரிக்கீன்கள் வந்து ஒரு என்ன கள்ள மண்ணை மட்டும்தான் வணங்குற முஷ்ரிக்களா இருக்கல்ல, என்ன அவர்கள மலக்குமார்களை அல்லாஹ்வுடைய அந்தஸ்து வச்சு வணங்குறவர்களாக இருந்தார்கள். அதே போன்று நபிமார்கள் நல்லடியார்களை அல்லாஹ்வுடைய அந்தஸ்திலே வைத்து வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லது அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் சூரியன், சந்திரன், நெருப்பு இவைகளை வணங்கக்கூடிய சமூகம் முஷ்ரிக்கள் இருந்தார்கள். அதே போன்று என்ன இந்த கல்லு மண்ணை வச்சு வணங்கக்கூடிய இப்படியான எல்லா முஷ்ரிக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட காலத்தில் இருந்தார்கள். அப்ப இவர்கள் எல்லாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஷ்ரிக் என்று தான் பார்த்தார்கள். அவர்களிலே அல்லாஹ்வை இறைவன் என்று ஏற்ற ஒரு கூட்டம் இருக்கின்றார். இவரை நாங்கள் ஓரமாக்கி விட்டு அடுத்தவர்களுக்கு நாங்கள் தஅவா செய்வோம் சொல்லவில்லை. யாரிடத்திலே ஷிர்க் இருந்ததோ எல்லா ஷிர்க்குகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு எதிர்த்தார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த காவிர்களிடத்திலே இருந்த ஒரு நல்ல பண்பு கூட இந்த முஷ்ரிக்கீன்களிடத்திலே இல்லை என்று நான்காவது விடயத்தை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த அடிப்படையை வைத்து நாங்கள் எங்களுடைய ஊர்களிலே இருக்கின்ற ஷிர்கு செய்யக்கூடியவர்களுக்கு நாங்கள் அழகான முறையிலே தெளிவுபடுத்தி அவர்களுக்கு கூறி அவர்களுடைய ஷிர்கிலே இருந்து நாங்கள் அவர்களை பாதுகாத்து அவர்களை ஒழுங்கான தௌஹீதின் பக்கம் அழைப்பதற்கு அல்லாஹ் தஆலா எம் அனைவர் மீதும் எங்களுக்கு அந்த பொறுப்பை தந்திருக்கின்றான். அவைகளை நாங்கள் செய்து எங்களுடைய முஸ்லிம்கள், எங்களுடைய உறவினர்கள் இப்படியான ஷிர்கு செயல்கள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை நாங்கள் தூய்மையான இஸ்லாத்தின் பால் அழைப்பதற்கு அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.